துதி கன மகிமை கர்த்தாதி கர்த்தருக்கே. இன்று ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலிருந்து எளிமையாக நம்முடைய மனதில் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக யாக்கோபு லாபானின் மகள்களான ராகேலும் லேயாளுடன் பேசுகிறான். லாபான் தன்னிடம் நடந்து கொண்ட விதம் மாறிவிட்டது என்று கூறுகிறான். இரண்டாவதாக, தேவன் யாக்கோபிற்கு உன்னுடைய பிதாவின் தேசத்திற்கும் உன் சொந்த குடும்பத்திற்கும் திரும்பி செல் என்று கட்டளையிடுகிறார். லேயாளும் ராகேலும் தன்னுடைய தந்தையின் அநியாயங்களை நினைவுபடுத்துகிறார்கள். தன் கணவனோடு பின் செல்ல அவர்கள் சம்மதிக்கிறார்கள். யாக்கோபு லாபானிடம் தொடர்ந்து நின்று விடாமல் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய சொத்துக்களையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்திற்கு புறப்பட்டு வருகிறான். தன் குடும்பத்தை விட்டு ராகேல் தன்னுடைய புருஷனாகிய யாக்கோபின் பின் செல்லுகிற பொழுது லாபானின் வீட்டில் இருந்த ஒரு விக்கிரகத்தை யாருக்கும் சொல்லாமல் தன்னிடம் அதை மறைத்து வைத்து கொண்டு வருகிறாள். இதுவரை ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தின் முக்கிய குறிப்புகளை பார்த்தோம். அதனுடைய விளக்க உரையை காண இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் தொடர்ந்து இணைந்திருங்கள். இதற்கு பிறகு லாபானுடைய குமாரன் எங்கள் தகப்பனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும், எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தையெல்லாம் யாக்கோபு அடைந்தான் என்றும் லாபானின் மகன் வீதியிலே சொல்ல கேட்கிறான். அப்பொழுது யாக்கோபு லாபானின் முகத்தை பார்த்தபோது அது நேற்று முந்தைய நாள் இருந்ததைப் போல் இல்லாமல் அவனுடைய முகநாடி வேறுபட்டிருந்தது. கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன்னுடைய இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னுடனே கூட இருப்பேன் என்றார். யாக்கோபு அவனுடைய மனைவிமார்களிடத்தில், உங்களுடைய தகப்பனுடைய முகம் முந்தைய நாள் போல் அல்லாமல் முகம் மாறியிருக்கிறது, முன்பை போல் இல்லை. காரணம், இதுவரை அவனுடைய ஆடுகளாய் இருந்தவை இப்பொழுது யாக்கோபுடையதானதால் அவனுடைய மனதில் ஏற்பட்ட மாற்றமே அவன் முகநாடி மாறுவதற்கு காரணம் என்றான். யாக்கோபு தன்னுடைய மனைவிகளிடத்தில் அவர்களுடைய தந்தை செய்த குற்றங்களை குறித்து அவன் பேசுகிற பொழுது அவர்கள் நிதானித்து தன்னுடைய கணவன் பேசுகிறதை குறித்து அதில் நியாயம் உள்ளதா இல்லையா என்பதை கவனித்தபடியினாலே யாக்கோபு சொல்லும் வார்த்தைகளுக்கு மறுவார்த்தை இல்லாமல் அமைதியாக இருந்தார்கள். உண்மையாக சொல்லுகிறேன், யாருடைய மனதையும் புண்படுத்துவது நம்முடைய நோக்கமல்ல.
திருமணமான பின்பு தன்னை பெற்ற பெற்றோராயினும், முதலாவது திருமணமான பெண் தான் வாழ வந்ததையும் தனக்கென்ற வாழ்க்கை தன்னுடைய கணவனிடத்தில் உள்ளது என்றும் மனதார உணர்ந்து தன்னுடைய கணவனின் கைகளை பிடித்துக்கொண்டு அவனோடு சேர்ந்து அவனுக்கு துணை நிற்பவளே தான் வாழ வந்த குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடியவளாக இருக்கிறாள். இந்த நவநாகரிக உலகத்தில் அநேகர் தங்கள் வாழ்வில் கண்களை மூடிக்கொண்டு அமைந்த வாழ்க்கையை அழகு செய்யாமல் தன் துணைக்கு எதிரான கருத்துக்களை பகிரங்கமாக வெளிப்படையாய் பொதுவில் பேசுவது தன்னுடைய விரல்களால் தங்களுடைய கண்களை குத்திக் கொள்வதற்கு சமமாக இருக்கிறது. ஆனால் லேயாள் ராகேல் யாக்கோபிற்காக துணை நின்று யாக்கோபிற்கு துணை நின்றதால் கணவனுடைய சொல்லிற்கு ஒரு வார்த்தை மறு வார்த்தையாய் பேசாமல் அவனோடு பிரயாணப்பட்டு கணவன் எங்கு செல்லுகிறானோ அங்கேயே என்னுடைய வாழ்க்கை என்று அவன் பின் தொடர்கிறார்கள். பின்னும் யாக்கோபு தன்னுடைய மனைவிகளாகிய லேயாள் மற்றும் ராகேலிடத்தில் சொன்னவை என்னவென்றால், உங்களுடைய தகப்பனே என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினான். ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. புள்ளிகளுள்ள ஆடுகள் உன் சம்பளமாய் இருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகளெல்லாம் புள்ளியுள்ள குட்டிகளை போட்டது. கலப்பு நிறமானவைகள் உன் சம்பளமாய் இருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகளெல்லாம் கலப்பு நிற குட்டிகளை போட்டது. இவ்விதமாய் தேவன் உங்கள் தகப்பனுடைய ஆடுகளை எடுத்து எனக்கு தந்தார் என்றான். ஆடுகள் பொலியும் காலத்திலே நான் கண்ட சொப்பனத்தில் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிற பொழுது ஆடுகளோடு பொலியும் கடாக்கள் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்க கண்டேன் என்றான். இங்கே ஆடுகள் பொலியும் காலத்திலே எனப்படுவது ஆடுகளின் இனப்பெருக்க காலம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்றியும் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்தில் யாக்கோபே என்றார். இதோ இருக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவர், உன் கண்களை ஏறெடுத்து பார், ஆடுகளோடே புலியும் கடாக்களெல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன். நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனையை பண்ணின பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே. இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தார் இருக்கிற தேசத்திற்கு திரும்பிப்போ என்று சொன்னார் என்றான். அதற்கு யாக்கோபின் மனைவிகளாகிய ராகேலும் லேயாளும், எங்கள் தகப்பன் வீட்டிலே இனி எங்களுக்கு பங்கும் சுதந்திரமும் உண்டோ? அவரால் நாங்கள் அந்நியராய் எண்ணப்படவில்லையா? அவர் எங்களை விற்று எங்கள் பணத்தையும் வாயிலே போட்டு கொண்டார். ஆகையால் தேவன் எங்கள் தகப்பனிடத்திலிருந்து எடுத்த ஐஸ்வர்யம் எல்லாம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியது. இப்படி இருக்க தேவன் உமக்கு சொன்னபடியெல்லாம் செய்யும் என்றார்கள். அப்பொழுது யாக்கோபு எழுந்து தன் பிள்ளைகளையும் தன் மனைவிகளையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி, யாக்கோபு பதான் அராமிலே சம்பாதித்த மிருக ஜீவன்களாகிய மந்தைகள் அனைத்தையும் தன் பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்திலே இருக்கிற தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்திற்கு போக புறப்பட்டான். லாபான் தன் ஆடுகளை மயிர் கத்தரிக்க போயிருந்தான். அந்த சமயத்திலே ராகேல் தன் தகப்பனுடைய விக்கிரக சொரூபங்களை திருடிக் கொண்டாள். யாக்கோபு தான் ஓடி போகிறதை சீரியனாகிய லாபானுக்கு அறிவியாமல் திருட்டளவாய் போய்விட்டான். இப்படியே அவன் தனக்கு உண்டானவைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆற்றை கடந்து கீலேயாத் மலையை நோக்கி ஓடிப்போனான். யாக்கோபு ஓடிப்போனது மூன்றாம் நாளிலே லாபானுக்கு அறிவிக்கப்பட்டது. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், தொடர்ந்து சேனலோடு இணைந்திருங்கள். இந்த பதிவுகளுக்காக நேரத்தை ஒதுக்கி இரவிலும் அதிகாலையிலும் நெடு நேரமாக இரவு நேரத்திலும் நேரத்தை ஒதுக்க வேண்டிய நிலைமையிலும் உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வருகிற இந்த சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவி என்றால் சேனலை பார்ப்பதும் பிறருக்கும் அனுப்பி மற்றவர்களும் பார்க்கும்படியாக செய்கிற இந்த உதவியே பேருதவி. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.